My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நிதி நெருக்கடியிலும் பாதுகாப்புத்துறைக்கு இரண்டு புள்ளி ஒன்று லட்சம் கோடி ரூபாயை பாகிஸ்தான் அரசு ஒதுக்கியுள்ளது. பாகிஸ்தானில் புதிதாக பதவியேற்ற பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தலைமையிலான அரசு பட்ஜெட் தாக்கல் செய்தது. I M F உடன் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்திய பின்னர் பதினெட்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கு அந்நாட்டு அரசு பட்ஜெட் தாக்கல் செய்துள்ளது. இந்த பட்ஜெட்டில் இரண்டு புள்ளி ஒரு லட்சம் கோடி ரூபாய் பாதுகாப்புத்துறைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இதே துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விட பத்தொன்பது சதவீதம் அதிகம். இந்த பட்ஜெட்டிற்காக ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கோடியை I M F இடமிருந்து பாகிஸ்தான் கடனாக வாங்கியுள்ளது. அதிக வரி வசூல் செய்ய வேண்டும், மானியங்களை நிறுத்த வேண்டும், விவசாயத்துறைகளில் வரிகளை அதிகப்படுத்த வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் நிறுவனங்களாக்க வேண்டும் உள்ளிட்ட நிபந்தனைகளை I M F முன்வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. I M F நிபந்தனைகளை ஏற்பதை தவிர பாகிஸ்தானுக்கு வேறு வழியில்லை என்று பட்ஜெட்டை தாக்கல் செய்த அந்நாட்டு அமைச்சர் முகமது அவுரங்கசீப் தெரிவித்துள்ளார். பாதுகாப்புத்துறைக்கு ஒதுக்கப்படும் நிதியை I M F குறைக்க அறிவுறுத்திய பொழுதும் தான் அதை செய்யவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் நாடு வரிகளால் மட்டுமே இயங்கும் என்றும் அதுவே அடிப்படை என்பதால் அனைவரும் வரி கட்டுவதில் பங்கேற்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.